போது நாம் கடைபிடிக்க வேண்டிய செயல்கள் அப்படின்றத பார்ட் ஒன் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்ட் டூ பார்க்க போகிறோம். தூங்கும்போது ஓதக்கூடிய துவா அது என்னது? அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹியா அப்படின்னு சொல்லி படிக்கணும். அல்லாஹுவே, உனது பெயரை கொண்டே மரணிக்கிறேன், மேலும் உயிர் பெறுகிறேன். இதுதான் இதனுடைய பொருள். அடுத்ததாக சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, வல்ஹம்துலில்லா முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவை சொல்ல வேண்டும். ஸோ இதற்கு புகாரில ஹதீஸ் ஆதாரம் இருக்குது. அடுத்ததாக தூங்குவதற்கு முன் ஒழு செய்து கொள்ள வேண்டும். இதற்கும் புகாரில ஹதீஸ் ஆதாரம் இருக்குது. அடுத்தது வலது பக்கம் சாய்ந்து படுத்து கொள்ள வேண்டும். ஸோ ரைட் சைடில் வந்து படுத்து நம்ம தூங்குறது சுன்னா அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ புகாரி ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக வலது கையை வலது கன்னத்திற்கு கீழே வைத்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் அபுதாவுத் கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்தது நம்ம படுக்கக்கூடிய இடத்தை நம்ம விரிப்பை உதறி கொள்ள வேண்டும். இது வந்து புகாரி ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுதான் தூக்கத்தின் ஒழுங்குகள், தூங்கும்போது கடைபிடிக்க வேண்டிய சுன்னாக்கள். இதை நீங்களும் பார்த்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.